வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரோம் அந்த ஈவினிங் டைம், அதை எப்படி இன்னும் நல்லா அர்த்தமுள்ளதா மாத்திக்கிறது? நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒன்னு வேலை, இல்லாட்டி சும்மா ரெஸ்ட், இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல தான் இருக்கும். ஆனா சோர்வாகாம அந்த நேரத்தை நமக்கு பிடிச்ச முக்கியமான விஷயங்களுக்கு எப்படி பயன்படுத்துறது, அதான் கேள்வி. இதுக்காக நாங்க பார்த்த ஒரு வீடியோல இருந்து ஒரு எட்டு ஐடியாஸ் எடுத்திருக்கோம். இதோட நோக்கம் என்னன்னா, இந்த ஐடியாஸை அலசி உங்க மாலை நேரத்துக்கு இது எப்படி உதவும்னு பார்க்கறது தான். சரி, மொத ஐடியாக்கு போலாமா? இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. சோஷியல் மீடியாவை தவிர்க்காதீங்க, அதை உங்க மன வளர்ச்சிக்கு பயன்படுத்துங்கன்னு சொல்லுது. ம் இது எப்படின்னு கேக்குறீங்களா?
ஆமா, இது கொஞ்சம் மாத்தி யோசிக்கிற மாதிரி இருக்கு. அதாவது சோஷியல் மீடியாவை எதிரியா பார்க்காம அது ஒரு டூலா யூஸ் பண்ணலாம். எப்படின்னா, உங்க அல்காரிதம்க்கு நீங்களே ட்ரெயின் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச டாபிக்ஸ தேடுங்க, நல்ல விஷயங்களை சேவ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே நேரம் உங்களை டல்லாக்குற அக்கவுண்ட்ஸ அன்ஃபாலோ இல்ல மியூட் பண்ணிடுங்க. இப்படி பண்ணும்போது நீங்க சும்மா ஸ்க்ரோல் பண்ணாம அத கத்துக்க பயன்படுத்துறீங்க. எப்படி சொல்றது, பாசிவ் கன்சம்ஷன்ல இருந்து ஆக்டிவ் லேர்னிங்க்கு மாறுறீங்க.
ஓ, பாசிவ் கன்சம்ஷன்ல இருந்து ஆக்டிவ் லேர்னிங், நல்லா இருக்கு. சரி, இப்ப இந்த டிஜிட்டல் உலகத்தை விட்டுட்டு நம்ம நேரத்தை எப்படி பார்க்கறோங்கிறத பத்தி பேசுவோம். அடுத்த ஐடியா, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படிங்கறத மறந்துட்டு ஒர்க் லைஃப் இன்டகிரேஷன், அதாவது ஒருங்கிணைப்பு ஏத்துக்க சொல்றாங்க. இதுல என்ன வித்தியாசம்?
ஆ நிறைய பேரு வேலையையும் வாழ்க்கையும் தனியா பிரிக்கணும்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா ஒருங்கிணைப்புங்கிறது ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு கலந்ததுன்னு பாக்குறது. வேலைங்கிறது வாழ்க்கையோட ஒரு பகுதி தான் இல்லையா? இதுக்கு வந்து ஐசனோவர் மேட்ரிக்ஸ்னு ஒன்னு இருக்கு. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சாயங்கால நேரத்துல முக்கியமானது ஆனா அவசரமில்லாத வேலைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க இது உதவும். உதாரணமா லாங் டேர்ம் பிளானிங் இல்ல உறவுகளை மெயின்டைன் பண்றது. இதெல்லாம் அப்போதைக்கு பலன் தராட்டியும் ஃபியூச்சருக்கு ரொம்ப முக்கியம். அந்த மேட்ரிக்ஸ் அதை ஞாபகப்படுத்தும்.
ஆ, புரியுது. எது முக்கியம்னு தெளிவுபடுத்துது. சரி, இப்ப உறவுகளுக்கு வருவோம். மூணாவது பாயிண்ட், குடும்ப நேரத்தை திட்டமிடணும். நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஏதோ மிச்ச நேரத்தை கொடுக்காம அவங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதுல ஒரு கோட் கூட சொன்னாங்க, குழந்தை பெத்தவங்க வேற, பெத்தவங்களா இருக்கிறது வேறன்னு. அதாவது பெத்தவங்களா இருக்கிறது ஒரு ஆக்டிவ் ரோல்.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. சும்மா கடமைக்கு இல்லாம உண்மையாவே அவங்களோட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு டேட் நைட் இல்ல ஃப்ரெண்ட்ஸோட ஒரு மீட்டப்னு பிளான் பண்ணலாம். சேர்ந்து டிவி பார்க்கறது மட்டும் இல்லாம வேற ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி செய்யலாம். குழந்தைங்களோட பெட் டைம் ருட்டீனும் முக்கியம். அந்த வீடியோல சொன்ன மாதிரி ஒரு அப்பா கேட்டாராமே, இன்னைக்கு எதுல தோத்து போன, அத பத்தி சொல்லுன்னு. அது வந்து தோல்விய சாதாரணமா ஏத்துக்கவும் அதுல இருந்து கத்துக்கவும் ஹெல்ப் பண்ணும். இது வெறும் டைம் அலோகேட் பண்றது இல்ல, அது குவாலிட்டியான டைமா இருக்கணும்.
ஆமா, தோல்வியை பத்தி பேசுறது நிஜமாவே ஒரு நல்ல விஷயம். சரி, நாலாவது உத்திக்கு போலாம். உங்க ஓய்வு நேரத்தை பாதுகாக்கிறது. அந்த வீடியோல பேசினவர் சொன்னாரே, வாரத்துக்கு நூறு மணி நேரம் வேலை செஞ்சு எப்படி டயர்டானாருன்னு. ஓய்வுனா சோம்பேறித்தனம் இல்ல, அது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றாங்க.
ஓய்வு நேரத்தை பாதுகாக்க முதல்ல உங்க ஹாபிக்கு கேலண்டர்ல டைம் பிளாக் பண்ணுங்க. அடுத்து கொஞ்சம் சேலஞ்சிங்கான ஹாபியை தேர்ந்தெடுங்க. உதாரணமா மலையேற்றம் மாதிரி உடம்புக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கற விஷயம் மனச அமைதிப்படுத்தும். பிசிக்கல் டயர்ட்னஸ் வந்து மென்டல் டயர்ட்னஸ குறைக்கும்னு சொல்வாங்க. முக்கியமா அந்த ஹாபிய ரெகுலரா செய்யணும், அப்பப்போ செஞ்சா பத்தாது.
ஹாபியை பிளான் பண்ற மாதிரி நம்ம சோஷியல் லைஃபையும் பிளான் பண்ணலாம் போல. ஐந்தாவது உத்தி அதான், தனியா சாப்பிடாதீங்க. இது கீத் ஃபெராசியோட ஐடியா. சாப்பாட்டு நேரம், வாக்கிங் போறது, இதெல்லாம் கூட நெட்வொர்க்கிங்குக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்றாரு.
ஆமா, இதுல முக்கியமா சொல்றது லூஸ் டைஸ், அதாவது தளர்வான தொடர்புகள் பத்தி. அதாவது நமக்கு ரொம்ப க்ளோஸ் இல்லாத பழக்கமானவங்க கிட்ட இருந்து தான் புது வாய்ப்புகள் அதிகமா வருமா. ஏன்னா நமக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்மள பத்தி ஓரளவுக்கு எல்லாமே தெரியும். ஆனா இந்த லூஸ் டைஸ் இருக்காங்கல்ல, அவங்க நம்மள புது ஆட்களுக்கும் புது ஐடியாஸுக்கும் கனெக்ட் பண்ணுவாங்க. அதனால சாயங்காலத்துல இந்த மாதிரி மீட்டிங்ஸ்க்கு வாய்ப்பு உருவாக்கிக்கிறது நல்லது.
ஓ, புது வாய்ப்புகள், நல்ல பாயிண்ட். அடுத்த உத்தி கொஞ்சம் ஃபன்னியா இருக்கு. டிராகனை தவிர்க்கவும், அதை கொல்ல முயற்சிக்காதீங்க. எப்படின்னா, இப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னா மன உறுதியோட போராடுறதை விட வீட்ல அதை வாங்காம இருக்கிறது ஈஸி. சூழல் தான் முக்கியங்கிறாங்க.
ஆமா, இது ரொம்ப பிராக்டிக்கல். நம்ம வில் பவரை மட்டும் நம்பாம நம்ம சூழலையே நமக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கணும். ஜங்க் ஃபுட் கண்ணுல படாம எடுத்து வச்சிடுங்க. வீடியோ கேம் அடிக்ஷனா கன்சோல கண்ணுக்கு தெரியாத இடத்துல வைங்க. எப்படி சொல்றது, நல்ல தேர்வு செய்யறதுக்கு கஷ்டப்படாம அந்த நல்ல தேர்வு மட்டும்தான் இருக்கிற மாதிரி செஞ்சிடுறது.
சூழலை மாத்துறது. சரி, இப்ப நாள் முடியும் போது என்ன பண்ணலான்னு பாப்போம். ஏழாவது உத்தி, மாலை நேர மீட்டமைப்பு, ஈவினிங் ரீசெட். அந்த ஃபைவ் மினிட் ஜேர்னல் கான்செப்ட் மாதிரி.
ஆமா, இது ரொம்ப சிம்பிள் ஆனா பவர்ஃபுல். மூணே ஸ்டெப் தான். ஒன்னு, அன்னைக்கு என்ன நல்லா நடந்தது, என்ன கத்துக்கிட்டீங்கன்னு யோசிங்க. சின்ன வெற்றிகளை கூட அங்கீகரிங்க. இது வந்து மனச லேசாக்கும். ரெண்டு, உங்க கோல்ஸ ஒரு தடவை பாருங்க. டெய்லி பாக்குறது அதுல கவனம் செலுத்த உதவும். மூணு, நாளைக்கு என்ன பண்ணணும்னு பிளான் பண்ணுங்க. கேலண்டரை பாத்து ரெடி ஆகுங்க. இது அடுத்த நாள் காலையில தெளிவா ஆரம்பிக்க உதவும்.
கரெக்ட். நாளைக்கு நல்லா இருக்கணும்னா நேத்து ராத்திரி சரியா முடியணும். எட்டாவது கடைசி உத்தி இத நல்லா சொல்லுது. தூங்க போறதுக்கு அலாரம் வைங்க. காலையில எந்திரிக்க அலாரம் வைக்கிற மாதிரி தூங்க போறதுக்கும் அலாரமா?
கேக்க காமெடியா இருந்தாலும் இது ரொம்ப முக்கியம். பாருங்க, இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற எனர்ஜி நேத்து ராத்திரி நாம எடுத்த முடிவுகளால வருது. குறிப்பா எப்ப தூங்க போனோங்கிறதுல இருந்து. நம்ம ஈவினிங் ரொட்டீன் தான் அடுத்த நாள் சக்சஸ்க்கு பேஸ். சீக்கிரம் எந்திரிக்கணும்னா அதுக்கேத்த மாதிரி முந்தின நாள் சீக்கிரம் படுக்கணும் இல்லையா? இந்த அலாரம் அதை ஞாபகப்படுத்தும்.
ஆக மொத்தம் இந்த எட்டு உத்திகளையும் பார்க்கும்போது சாயங்கால நேரங்கிறது சும்மா வேலையிலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு மட்டும் இல்ல, அது நம்ம வளர்ச்சிக்கும் நம்ம நல்லதுக்கும் நம்ம சந்தோஷத்துக்கும் ரொம்ப முக்கியமான நேரம்னு புரியுது.
இதுல செய்யற சின்ன சின்ன மாற்றங்கள் கூட பெரிய வித்தியாசத்தை கொண்டு வரும்னு தோணுது.
ஆமா. இப்போ உங்களை கேக்குறோம், இந்த எட்டுல உங்களுக்கு எது ரொம்ப கனெக்ட் ஆகுது, இல்ல எது உங்களுக்கு ரொம்ப தேவைன்னு தோணுது? இன்னைக்கு ராத்திரியே நீங்க ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் என்னவா இருக்கும்?
கடைசியா இன்னொரு கேள்வி. இந்த எயிட் ஐடியாஸ் எல்லாம் ஓகே. இதுக்கு மேல உங்க மாலை நேரத்துல நீங்க முக்கியமா நினைக்கிற, பிரதிபலிக்கணும்னு ஆசைப்படுற ஒரே ஒரு வேல்யூ என்ன? அந்த ஒரு விஷயத்தை மையமா வச்சு உங்க ஈவினிங் ரொட்டீனை மாத்துனா அது உங்க வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொண்டு வரும்னு யோசிச்சு பாருங்க.